நான் +2 படிக்கும்போது ஒருவேளை என் சாட்சி ஒரு சிலர் கேட்டிருப்பீங்க. நான் எங்கள் வீட்டில் 5 பேர் சொன்னேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே மியூசிஷியன்ஸ், என்னை தவிர. எங்கள் அண்ணன் தான் எங்கள் சர்ச்சில் கீபோர்ட் ப்ளே பண்ணுவாங்க. எனக்கு அடுத்து ஒரு தம்பி இருக்கிறான், அவன் கிட்டாரிஸ்ட். தங்கச்சி நல்லா பாட்டு பாடுவா. டேவிட் லாஸ்ட் தம்பி ஆல்ரவுண்டர், எல்லாம் ப்ளே பண்ணுவார். ரெண்டாவது பையன் தான் நான். நமக்கு ஸ்கூலில் போனால் படிப்பும் வராது, சர்ச்சில் பாட்டும் வராது. சொல்லுவாங்க, ஒன்று படி இல்லைன்னா பாடு, எங்களை பாடுபடுத்தாதேம்பாங்க. ஆமாம், சின்ன வயசில் எல்லாருமே கிளாஸுக்கு போனேன், கிட்டார் கிளாஸ், கீபோர்ட் கிளாஸ் நானும் போனேன். நான் சரி டிஃப்ரெண்ட்டாக படிப்போம்னு சொல்லிட்டு ஒரு வயலின் கிளாஸ் போனேன். வயலின் வந்து டான் மூன் சிடிலெல்லாம் பார்க்கும்போது அந்த வயலின் வாசிக்கிறத பார்த்தாலே ஆசையாக இருக்கும். நான் கிளாஸுக்கு போனால் வயலினை இப்படி தான் பிடிக்கணும். நாங்கள் வயலின் எடுத்ததுக்கப்புறம் என் கை இப்படியே தான் இருந்துச்சு. நான் சொன்னேன், நான் கிளாஸுக்கு போக மாட்டேன்னு. கிட்டார் கிளாஸ் போனால் கை வலி ஆரம்பிச்சுட்டு நான் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அந்த கிளாஸும் போகலை. சின்ன வயசுல எங்கள் அப்பா எங்கள் எல்லாருக்குமே 3 கார்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. CGF, இந்த 3 கார்ட்ஸ் மட்டும் தெரியும். அதுவும் எதுக்கு பிடிக்கணும்னு தெரியாது. ஆண்டவர் கிருபையினால இந்த டிரான்ஸ்போஸ்னு ஒரு ஐட்டம் வந்ததுனால அதை வச்சு வண்டி ஓடிட்டு இருக்குது. இவ்வளோதான். சரி, எல்லாரும் கீபோர்ட் சர்ச்சில் யூஸ் பண்ண எல்லாரும் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இவனை கீழே விட்டா ஓடிடுவான். நான் கிரிக்கெட் விளையாட ஓடிடுவேன். இவனை கீழே, ஏன்னா நானே நினைச்சிட்டேன் எனக்கு வராது, ஒண்ணுமே வராது அப்படி நானே டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் என் கையை பார்த்தேன். சண்டே ஸ்கூல் நடக்கும், சண்டே அப்போ எங்கள் ஸ்தாபனத்துலேருந்து விபிஎஸ் ரெக்கார்டிங்கு ஒவ்வொரு சர்ச்சில் நல்லா பாடுற ஒருத்தர் 2 பேரை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி எங்கள் சர்ச்சில் இருந்து என் தம்பி, எனக்கு அடுத்து ஒரு தம்பி இருக்கிறான், தங்கச்சி, 2 பேரும் கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் ஊர் நாகர்கோவில் ட்ரிவாண்ட்ரத்தில் ஸ்டுடியோ. அப்போ ரெக்கார்டிங் போவாங்க. ஒரு வாட்டி சண்டே ஸ்கூல் நடக்கும்போது கார், ஒரு ஆம்னி கார் வருது. இவங்களை கூட்டிட்டு போகிறாங்க. இவங்க இப்படி கெத்தா எழும்பி போகிறாங்க. நான் இப்படி பார்த்துட்டு இருந்தேன், நீ அதை காண்பாய் புசிக்க மாட்டாய் மாதிரி இப்படி பார்த்துட்டு இருந்தேன். உடனே எங்கள் சண்டே ஸ்கூல் டீச்சர் என்னை கிண்டல் பண்ணாங்க. ஒரு வார்த்தையை சொல்லி, அந்த வார்த்தையை நான் இப்போ சொல்லலை, சொல்லிட்டு நீயும் இருக்கிற எந்த ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லி. நான் அதை மைண்ட் பண்ணல. ஏன்னா எனக்கு தான் தெரியாது, எனக்கு வராது. எனக்கு வராததும் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களெல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சு, அவங்க பாடிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு கேசட் வரும்ல, கிண்டல் பண்ண, ஏன் பாடி இருக்கிறத பாரு, கிண்டல் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா எனக்கு வரல, நான் வருத்தப்படலை, கிண்டல் பண்ண ஆரம்பிச்சேன். ஆமாம், வருத்தப்படும் போதுதான் நம்ம உடைக்கப்படுவோம். +2 வரைக்கும் எனக்கு இது தெரில அது தெரிலன்னு வருத்தப்படல. அதனால என்னை ஸ்டேஜில் உட்கார வைக்கிறதுக்காகவே, அதான் சொன்ன பாஸ்டர் பிள்ளைங்களுக்கு நிறைய கிரேஸ் கிடைக்கும். என்னை ஸ்டேஜில் உட்கார வைக்கிறதுக்காகவே ஒரு ட்ரிபிள் கேங்கோ வாங்கி ஒரு ஓரத்தில் வச்சிருந்தாங்க. ஆமாம், இங்கே ரிதம் பேடு கீபோர்ட் சவுண்டில் அது அடித்தாலும் கேட்காது. அப்போ நான் இருந்து ஜோம் பண்ணுவேன், ஆண்டவரே கரண்ட் கட் ஆகட்டும், கரண்ட் கட் ஆகட்டும், கரண்ட். ஏன்னா கரண்ட் கட்டானா நம்ம தான் ஸ்டாரு. அந்த காலத்தில் கரண்ட் கட்டாச்சுனாலே விசுவாசிங்க யாராவது ஒரு பாட்டை எடுத்து விடுவாங்க, நம்ம அடி அடின்னு அடிப்போம். என்னெல்லாம் வித்தை உண்டு அதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் சும்மா இருப்போம். அப்படிதான் +2 படிக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சிங்கப்பூர் போகிறாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்குது. ஃபர்ஸ்ட்டாக ஒருத்தங்க வீட்டிலேருந்து ஃப்ளைட் ஏறி போகிறாங்கன்னா ஊரே திரண்டு போவோம் ஏர்போர்ட்டுக்கு வழி அனுப்ப. எங்கள் சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க, எங்கள் சர்ச்சிலேருந்து கொஞ்சம் விசுவாசிங்க வந்திருக்கிறாங்க, எங்கள் அண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப சீக்கிரம் போய் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கும்போது தான் எங்கள் அண்ணனுடைய நண்பர், எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டாங்க, ஆமாம் நீ சிங்கப்பூர் போயிட்டா அடுத்து யார் கீபோர்டு வாசிப்பாங்க அப்படின்னு. எல்லாரும் உடனே இப்படி என்ன பார்க்குறாங்க, நான் வேற எங்கேயோ. ஆமாம், நம்ம லாஸ்ட் பெஞ்சில் இருந்தாலும் நம்மளை பார்க்குறாங்கன்னா நம்ம பின்னாடி பார்க்கறது மாதிரி திரும்பி பார்ப்போம் தெரியுமா? அதே தான் நிறைய லாஸ்ட் பெஞ்சு கேஸ் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் கேட்டாரு, தம்பி கிட்டார் வாசிக்கிறான், தங்கச்சி பாட்டு பாடுறா, கடைசி தம்பி ரிதம் பிளே பண்றான். என்ன பார்த்து கேட்டாரு, இவனுக்கு என்ன தெரியும்? நான் ஜாலியா சொன்னேன், எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது. கேட்கறதுக்கு முன்னாடியே தெரியாதுன்னு சொல்லுவோம்ல, ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அதுவரை எனக்கு தெரியாதுங்கிறது கவலையே கிடையாது. ஏன்னா நான் சின்ன வயசுல டிசைட் பண்ணிட்டேன், இதெல்லாம் நமக்கு வராது, படிப்பு வராது, பாட்டு வராது, மியூசிக் வராது. அப்போ அந்த நண்பர் எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல வந்து என் காதுல ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த குடும்பத்துல நீ பிறந்து வேஸ்ட்டுன்ட்டார். இத்தனை வருஷம் 12 12th வரை வந்தாச்சு, இதுவரை எனக்கு தெரியலன்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன உடைக்கல. ஆனா அந்த ஏர்போர்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ல இந்த வார்த்தை என்ன அப்படி சுக்குநூறா உடைச்சிச்சு. எனக்கு அப்பொழுதே மனநலம் எப்படி இருந்ததுன்னா, செத்துடலாம் அப்படின்னு. என் வீட்டுல மீதி எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, நான் சும்மா சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுல எதுக்குமே. ஆனா வந்து வெளியே அழுத அசிங்கம்னு சொல்லிட்டு இப்படி சிரிச்சுட்டே இருக்கிறேன். எல்லாம் பார்க்கறது வேற யாருக்குமே தெரியாது. அந்த ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த ஃப்ரெண்டும் இப்ப மறந்துருப்பாருன்னு நான் நம்புறேன். ஃப்ளைட்டு அண்ணன் ஏர்போர்ட்டுக்குள்ள போயாச்சு, நாங்கள் வீட்டுக்கு வரோம். எங்கள் வீடு கீழே மேலே சர்ச். நைட்டு 12 மணிக்கு எனக்கு தாங்க முடியல. எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா நான் சர்ச்சில் போய் தூங்குறேம்மா அப்படின்னு. ஏன் அதுக்கு சர்ச்சுக்கு போனேன்னு எனக்கு அழணும், சத்தம் போட்டு அழணும். நேராக சர்ச்சில் போய் விண்டோ டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்போ PSR 730ன்னு ஒரு கீபோர்டு இருந்துச்சு. அந்த கீபோர்டை தூக்கி ஃப்ரண்டில் வச்சுட்டு உடனே வாசிக்கல, அழுதேன். ஆண்டவரே, இதே வீட்டில் தான் நான் இருக்கிறேன் ஆண்டவரே. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு மரண படுக்கையில் இருந்தேன் 16 நாட்கள். இவன் செத்துருவான் வர எல்லாரும் சொன்னாங்க. அப்பொழுது என் தகப்பனார் என் அருகே வந்து ஜெபம் பண்ணி கிருபையாய் கர்த்தர் என்னை எழுப்பி விட்டார். அதெல்லாம் சொல்றேன், ஆண்டவர் அப்பவே நான் செத்திருந்தேன்னா இந்த வார்த்தையெல்லாம் நான் கேட்க வேண்டி வந்திருக்காது. ஆண்டவர், இதே குடும்பத்துல தானே நானும் பிறந்தேன், எனக்கு ஏன் ஆண்டவர் ஒண்ணுமே தெரியல, நான் ஆண்டவர் இப்படியே இருக்கிறேன். அவன் வேற மாதிரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம்ல, நம்ம இந்த குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறோம், எல்லாரையும் படிக்க வைக்கனால நம்மளையும் படிக்க வச்சுதான் ஆகணும். அப்ப நம்ம ஆமென் எவ்வளவு அழுதிருப்பேன்னு தெரியாது. என் கண்களில் இருந்த கண்ணீர் வற்று வரை அழுது, ஏங்கி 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 அழுது. விடிய காலம் ஆச்சு. ஆண்டவரை கை கூப்பி கேட்டேன், ஆண்டவரே நீர் வறண்ட நிலத்துல நீரூற்றை உண்டாக்குகிற கர்த்தர், இந்த ஜான்சாமை ஏதோ ஒன்று மாற்ற உங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவரே முடியும், வேற பெருசா ஒண்ணுமே கேட்கல, பாட சொல்லித்தாங்க ஆண்டவரே, என்னை எப்படியாவது பாட வச்சிருங்கன்னு மட்டும்தான் கேட்டேன். பாட சொல்லித்தாங்கப்பான்னு தான் கேட்டேன். அப்பா என்ன பாட்டே எழுத வச்சாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய 5வது வால்யூம் தான் உம் அழகான கண்கள். ஃபர்ஸ்ட் 4 வால்யூமுக்கும் மியூசிக் நானே பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். அழகான கண்கள் பாட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன வெளியே கூப்பிடுவாங்க மீட்டிங்க்கு, பிராக்கெட்ல என்ன போடுவாங்க தெரியுமா? பாடல் ஆசிரியர். நான் சொல்ல, ஆண்டவரே தயவு செய்து பொறுத்துக்கோங்க ஆண்டவரே, உம் அழகான கண்கள் பாடல் ஆசிரியர். பாத்தீங்களா, எதுக்கு லாயக்கு இல்லைன்னு இருந்தேனோ அதுலயே PhD முடிக்க வச்சார் பாத்தீங்களா. நான் எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? நீ உன் கையை பார்த்தா உன் வாழ்க்கையை வெறுத்துருவ. ஏன் இந்த குடும்பத்துல பிறந்த, ஏன் எனக்கு மட்டும் எப்படி? அக்சாள் அவ கையை பார்த்திருப்பானா, அன்னைக்கு தகப்பனோடு இருக்கிற உறவை துண்டித்திருப்பா. என் வாழ்க்கையை நானா தெரிந்தெடுத்தா சரி ஓகே, எனக்கு வறட்சி இருந்தது ஓகே, என் அப்பா கிட்ட நான் இவ்வளவு உரிமை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க பார்த்துக்கோங்க, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு இப்படி வறட்சியை கொடுத்திருக்கிறாரே. இல்ல, ஆமே வாரா, அவளுக்கு தெரியும் என் அப்பா இதோட பெஸ்ட் வச்சிருக்கிறார். சில காரியங்களை அவர் தரது எதுக்கு தெரியுமா? பவுலுக்கு ஒரு முள்ளை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? மீண்டும் மீண்டும் அப்பா கிட்ட வர. இன்னும் ஒரு வாட்டி கூட உன்னை பார்க்க விரும்புறேன். ஏர்போர்ட்டுக்கு உள்ள போகும்போது சிலர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, பை சொல்லிட்டு தான் போவாங்க. இருந்தாலும் வெயிட் பண்ணது எதுக்கு தெரியுமா? அந்த செக்இன்ல முடிச்சுட்டு திருப்பி ஒரு வாட்டி கூட வந்து கையை காட்டணும். அவ பார்த்துட்டே இருக்கிற, என் பிள்ளை ஒரு வாட்டி கூட திரும்பி பார்க்க மாட்டாளா? அப்பா நீங்க வறட்சியை கொடுத்தீங்கப்பா, அதை நான் வாங்கிக்கிறேன்ப்பா. ஆனா உங்க கிட்ட இது மட்டும் கிடையாது, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் இருக்குது. நான் அதை எப்படி நம்புறேன்? அப்பா கையை பின்னாடி மறைச்சு வச்சுட்டு உனக்கு என்ன வேண்டும்?
நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உமது கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். இந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதல்ல அவர் கொடுக்கத வாங்குங்க. அது கசப்போ அது வறட்சியோ அது ஏதோ, அதை நீ வாங்கிட்டேன்னா உன்னை திருப்தியாக்க கர்த்தர் தமது கையை திறப்பார். பிதா கொடுத்த அந்த பாத்திரத்தை இயேசு கிறிஸ்து வாங்கினார். அதன் பிறகு வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். ஆண்டவர், நீங்க என்ன கொடுக்குறீங்களோ இன்னைக்கு நான் அதை வாங்க ரெடி. நீங்க ரெடின்னா இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை அப்படியே அனுப்பிவிட மாட்டார். அவர் தமது கையை திறந்து உங்களை திருப்தியாக்குவார். அன்னைக்கு வேஸ்ட்டுன்னு கேட்ட இதே காதுல, ஆமா, யார் எப்படி சொன்னாங்களோ அவங்களே பின்னாட்கள்ல வந்து அவங்களுடைய ஒரு காரியத்துக்காக என்கிட்ட ஜெபம் கேட்டாங்க. வேஸ்ட்டை அவரால் டேஸ்ட் ஆக்க முடியும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்துல. ஆனா என்ன செய்யணும் தெரியுமா? அவரை செயல்பட வைக்கணும். நீங்க செய்யுங்கப்பா. இன்னைக்கு ஆண்டவர் தரத கண்ணை மூடி கை நீட்டி வாங்க முடியுமா? ஆமா, அம்மா பிள்ளைக்கு கொடுக்கறதுல என்னெல்லாம் வச்சு கொடுக்கறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த பிள்ளை அம்மா மேல இருக்கிற நம்பிக்கையில ஆணு வாயத்திருக்கும். எந்த மகனாவது எந்த தகப்பனாவது தன் பிள்ளைக்கு அப்பத்துக்கு பதில் கல்லை கொடுப்பானா? மீனுக்கு பதில் பாம்பை கொடுப்பானா? முட்டைக்கு பதில் தேளை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பிரெட் வாங்கும் போது எக்ஸ்பைரி டேட் பார்த்து தானே வாங்குறீங்க. ஆண்டவர் அதுதான் சொல்றார். அது கொஞ்சம் ஒரு டேட்டு தாண்டினா கூட நீ அதை வாங்க மாட்டேங்கிற. ஏன்னா நீ அட்ஜஸ்ட் பண்ணிடுவ, ஆனா உன் பிள்ளைக்கு பெஸ்ட் கொடுக்கணும். எத்தனை பேர் தங்கள் படிக்கல, ஆனா அதனால என் பிள்ளையும் படிக்க கூடாதுன்னு எந்த பெற்றோரும் நினைக்கல. இரவு பகலாய் உழைத்து கஷ்டப்பட்டு என் பிள்ளை எப்படியாவது ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கணும், என் பிள்ளை எப்படியாவது நல்லா வரணும், எல்லாரும் இப்படிதான் நாங்க போராடுறாங்க. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு இப்படி கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோக பிதா ஆண்டவர் கேட்க, நான் உனக்கு கல்லை தருவேன் நினைச்சியா? நான் உனக்கு பாம்பு தருவேன் நினைச்சியா? நான் உனக்கு தேளை தருவேன் நினைச்சியா? இல்ல. விசேஷித்த நன்மையானதொன்றை கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிறார். நான் என்ன செய்யணும்? அவரை செயல்பட விடு. அவர் கொடுக்கிறத வாங்கு. அது எதுவோ, வாழ்ந்திருக்கிற நிலையோ தாழ்ந்திருக்கிற நிலையோ, அவர் கொடுக்கிறத வாங்கு. அதனாலதான் யோபு சொல்றார், கர்த்தரிடத்துல இருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாம். ஆரம்பத்தில் அதிர்ச்சியா தான் இருக்கும், ஆனா போக போக அது ஆச்சரியமா இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.